வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோவில்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோவில்கள். காஞ்சிபுரத்தின் விசேஷமே என்ன அப்படின்னா, நகரேஷு காஞ்சி அப்படின்னு மகாகவி காளிதாசர், எங்கேயோ பிறந்த காளிதாசர் காஞ்சிபுரத்தின் சிறப்பை பற்றி சொல்கிறப்போ நகரேஷு காஞ்சி, நகரத்து எல்லாத்துலேயுமே காஞ்சிபுரத்தின் சிறப்பு அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயிலில் நம்ம முதலாவது பார்த்து கொண்டிருக்கும் திருக்கோயில் உலகளந்த பெருமாள் கோயிலில் அந்த பிரகாரத்தில் சுற்றி வரும்போது சுவத்தில் இருக்கிற இந்த சிற்பங்கள் எல்லாம் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நார்மலாக ஒரு பில்லரில் இருக்கும், தூணில் இருக்கும், பட் இது வால்லையே இருக்கிறது வித்தியாசமாக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் அடியார்கள் யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா ஏன் அந்த சுவத்திலேயே இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க அப்படின்னு தயவுசெய்து பதிவிடவும், எல்லோரும் தெரிந்து கொள்ளலாம். நந்தவனம் சிறப்பாக மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறது. ரொம்ப க்ளீனாக இருந்தது. கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. ஸோ அதனால் உலகளந்த பெருமாள் கோயில் ரொம்ப முக்கியமான கோயில் காஞ்சிபுரத்தில். அதுவும் காஞ்சி காமாட்சி கோயில் அருகாமையிலேயே இருக்கிற கோவில். அனைவரும் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். ஏன்னா இது 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. மகாபலி மன்னனை ஆசீர்வதித்து அவருடைய ஆணவத்தை அடக்கிய பெருமாள் வாமன ரூபத்தில் வந்து அப்புறம் திருவிக்கிரமராக உலகளந்த பெருமாளாக அந்த மகாபலிக்கு அருள்வாளித்த ஸ்தலம். அந்த காட்சியை மிக சிறப்பாக நாம் பார்க்க முடிகிறது. இப்போது நாம் பார்ப்பது காஞ்சிபுரத்தின் மிக முக்கியமான கோவில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மண்டபம், கோபுரத்துக்கு அருகில் இருக்கும் மண்டபத்தில் இருக்கிற அதி அற்புதமான சிற்பங்கள். இந்த சிற்பங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னது தெரிஞ்சவங்க தயவுசெய்து பதிவிடலாம். இந்த திருக்கோவில் திருக்குளம் மிக அற்புதமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அற்புதமான அந்த அழகான காட்சியைத்தான் பதிவிடும். இதை பார்க்கும் அடியார்கள் கண்டிப்பாக இத்திருக்கோவிலுக்கு சென்று காமாட்சி அம்மன் அருள் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான நோக்கத்தோடு தான் இதை பதிவிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு காணொலியும் அதுதான் காரணம். நமது முன்னோர்கள், நமது மன்னர்கள் ஆட்சி காலத்தில் எப்படியெல்லாம் கோவில்களை மெருகூட்டி ஒவ்வொரு ராஜாவும் ஒவ்வொரு காலத்தில் எப்படியெல்லாம் இந்த கோவில்களுக்கு நிலங்கள் எல்லாம் தானம் பண்ணி எப்படியெல்லாம் விளக்கேற்றுவதற்கு வழிவகுத்தார்கள் அப்படின்றதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த காலத்தில் சம்பளம்னு கொடுத்து யாரையும் நியமிக்கலை, வேலைக்கு வைக்கலை, நிலங்களை கொடுத்தாங்க. ஒரு விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு நிலம் கொடுத்து அந்த நிலத்தில் விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்தில் வர்ற வருமானத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு திருக்கோவிலுக்கு திரு விளக்கையும் ஏற்ற வேண்டும். அந்த மாதிரி தான் ஏற்பாடு பண்ணினா. மக்களை சோம்பேறித்தனம் பண்ணுறதுக்காக ஏதாவது சம்பளத்தை கொடுக்கறது அப்படின்றத எதுவும் வைக்கல. அந்த காலத்தில் உண்டியல் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்களான்றதும் எனக்கு ஒரு சந்தேகம். எல்லாம் கோவிலுக்கு எப்படி கொடுக்கலான்னு தான் நினச்சாங்க, கோவிலேருந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு யாரும் நினைக்கல அந்த காலத்துலலாம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்கள், மன்னர்கள், நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் கோயிலை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, கட்டியிருக்கிறாங்கன்னு பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எந்த டெக்னாலஜியும் இல்லாமல், எந்த கிரேன் சிஸ்டம் இல்லாமல், எலக்ட்ரிக் பவர் இல்லாமல் எப்படி இந்த பெரிய பெரிய தூண்கள் எல்லாம், கிரனைட் ஸ்டோன்ஸ் எல்லாம் இப்படி நிறுத்தி இன்று வரைக்கும் இவற்றையெல்லாம் நமக்கு பாதுகாத்து கொடுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நாம் இவற்றை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் நம்மளுடைய முக்கிய கடமையாக இருக்க வேண்டும். எல்லாமே கோவிலை சார்ந்தே இருந்தது அந்த காலத்தில். அது கலையாக இருந்தாலும் சரி, போராக இருந்தாலும் சரி, அனைத்தும் கோயிலை சார்ந்தே இருந்தது. எல்லா விஷயம் கோயிலே. அந்த பரதநாட்டியம் முத்திரை அப்படின்வாங்க பரதநாட்டியத்தில், அந்த டான்ஸிங்கில் யூஸ் பண்ணுற அந்த முத்திரைகளை கூட கோவிலில் செதுக்கி வச்சுருந்துருக்குறாங்க. எல்லாமே சங்கீதமாக இருந்தாலும் சரி, சில கோவில்களை நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இந்த திருக்கோயிலில் இருக்க இத்தனை சிவலிங்கங்களை எல்லாம் பார்க்கும்போது மனசில் ஒன்று தோணுது. ஒவ்வொரு சன்னதிக்கும் நாம் மாலையிட்டு வஸ்திரம் கட்டி சந்தனம், குங்குமம், விபூதியெல்லாம் வச்சுருந்தோன்னா எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். ஏன்னா அந்த மாதிரியான நோக்கத்தில் தான் அதெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஒரு காலத்தில் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி இன்று மக்களாட்சி என்ற காலத்தில் இந்த திருக்கோயில்களை நாம் என்ன ஒரு கண்டிஷனில் வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு சன்னதிக்கும் பெரிய பெரிய கோயிலில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த திருக்கோயிலெல்லாம் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணால் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்றத நாம் நினச்சி பார்த்தோன்னா நமது முன்னோர்களின் ஆன்மீக சிந்தனை எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கு அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம பார்க்குறது கைலாசநாதர் திருக்கோயில். காஞ்சிபுரத்திலேயே மிக பழமையான கோவில் இது அப்படின்னு நம்பப்படுகிறது. பல்லவர்களின் கைவண்ணம். அந்த காலத்தில் கிரனைட் எதுவும் இந்த கோயிலை அதிகமாக யூஸ் பண்ணினதில்லை. ஒரு மணல் சேர்ந்த ஒரு கலவை, அது என்ன மண் எல்லாம் சேர்ந்த மாதிரியான ஒரு கிரனைட்டு மண் எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையில் பண்ணி அதி அற்புதமாக பண்ணிடுறாங்க அந்த காலத்து ராஜாக்கள், பல்லவர்கள். இன்று எவ்வாறெல்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு சிவலிங்கத்திலையும் ஒவ்வொரு சந்நிதியிலையும் ஒரு அந்தணரை வைத்து அவருக்கு பூஜை பண்ணி எல்லாம் வஸ்திரங்கள் எல்லாம் பண்ணி எல்லாம் இருந்தால் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும். ஒவ்வொரு சிவலிங்கமுக்கும் நம்ம மாலையெல்லாம் போட்டு சந்தனம் எல்லாம் வச்சு அபிஷேகம்லாம் பண்ணினோன்னா எத்தனை பேருக்கு பால் வியாபாரியிலேருந்து வஸ்திரம் பண்ணுறவங்கலேருந்து பூமாலை கட்டுறவங்கலேருந்து அதையெல்லாம் வளர்க்கும் நந்தவனங்களை பராமரிப்பவர்கள் அப்படின்னு பூக்களை வியாபாரம் பண்ணுவாங்கன்னு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது. இதில் வந்து டிவிஷன் ஆஃப் லேபர் தான். அதுதான் அந்த காலத்துல எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஜாதி அப்படின்ற ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு இருந்த காலத்தில் தான் இந்த கோயில்கள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா மற்றவர்கள் நமக்கு வேறு மாதிரி கற்றுக் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இத்திருக்கோயில் வரதராஜ பெருமாள் கோயில். வைஷ்ணவர்களுக்கு கோவில் அப்படின்னாலே வரதராஜ பெருமாள் கோயில் தானா. அப்படியான ஒரு சிந்தனை. பெருமாள் அப்படின்னா கோவில் என்னாலும் பெருமாள் அப்படின்னாலும் வரதராஜ பெருமாள் கோயில் அதி அற்புதமாக சிறப்பாக அந்த காலத்தில் மன்னர்கள் கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மன்னர்களும் இத்திருக்கோயில்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கல்வெட்டுகள் நமக்கு சொல்லுது. அந்த கல்வெட்டு என்ன எல்லாம் சொல்லுது அப்படின்றத ஒவ்வொரு கோயில்லையும் நாம் ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சு இதெல்லாம் நமக்கு சொல்லியிருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். கோவிலில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் மண்டபங்கள் எல்லாம் பார்க்குறப்போ அந்த காலத்தில் இருந்த மன்னர்கள் மக்கள் எப்படியெல்லாம் அனைத்தையுமே இறைவனுக்காக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எல்லாமே பணம் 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 அப்படின்னு பணத்துக்காக பறந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அனைத்தையுமே இறைவனுக்காக பண்ணியிருக்கிறாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்டபத்தை பார்க்குறப்போ என்ன மாதிரியான ஒரு கலை சிந்தனை, ஒரு கிரியேட்டிவிட்டி எல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு பார்க்குறதுக்கு அதி அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி இதெல்லாம் கட்ட முடியுமா நம்மளால்? எவ்வளவோ டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன கேப்பெல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், அந்த பில்லர் ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது. அவ்வளவு சிறப்பாக பொறுமையோட இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்சி அமைப்பை அன்றைக்கு இருந்த மன்னர்கள் ராஜாக்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்ததுனால தான் அந்த சிற்பிகள் எல்லாம் இவ்வாறாக நமக்கு கல்லில் கலைவண்ணம் கண்டு நமக்கு இன்று வரைக்கும் கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய திருக்கோயில் 108 திவ்ய தேசத்தில் இதுவும் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெருமாள்னாலே வரதராஜ பெருமாள் கோயில் கண்டிப்பாக சென்று தரிசியுங்கள். பள்ளி தரிசனம் எல்லாம் அங்குதான் உண்டு. பள்ளி தோஷமெல்லாம் நீங்குவதற்கு அதி அற்புதமான திருக்கோயிலை அனைவரும் கண்டு தரிசிக்க வேண்டும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.